துலாம் ராசி என்பர்களே, 2025வது வருடம் மூன்றாவது மாதம் மே, அதாவது உங்களுடைய மார்ச் மாதத்தில் 29ஆம் தேதி 5 கிரகங்களினுடைய சேர்க்கை நடைபெறுகிறது. இந்த நடைபெறுகிற இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த கிரக அமைப்புகள் எந்த இடத்துல உருவாகுதுன்னா ஆறாம் பாவத்துல உருவாகுது. ஏன்னா ஒரு ஜாதகத்தில் 3, 6, 12ஆம் வீட்டிற்கு அதிபதிகள், 3, 6, 8, 12ஆம் வீட்டிற்கு அதிபதிகள் தொடர்புகள் உருவாகி அவர் மீண்டும் மறைவு ஸ்தானங்களில் நிற்கக்கூடிய சில அமைவுகள் அவர்களது வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்களை உருவாக்கிடும். அந்த ஜாதகமே யோக ஜாதகம்னு சொல்லுவோம். அந்த அமைவுகள் இப்போ உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆறாம் வீட்டில உருவாக்குது. ஏன்னா உங்களுடைய 12ஆம் பாவாதிபதி, அதாவது உங்களுடைய துலாம் ராசிக்கு 12ஆம் பாவாதிபதி பத்தி பாத்தீங்கன்னா budhan பகவான். உங்களது துலாம் ராசிக்கு பாத்தீங்கன்னா 3, 6க்கு அதிபதி குரு பகவான். உங்களுக்கு அஷ்டம சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். இவர்கள் அனைவரும் பாத்தீங்கன்னா இப்போ தொடர்பு எப்படின்னா ஆறாம் பாவத்துல அந்த வீட்டிற்கு அதிபதி குரு பகவான், அவரும் சுக்கிரனும் பரிமாற்ற யோகத்துல இருக்கிறாங்க. ஆறாம் பாவத்துல நான் சொன்ன அந்த budhan பகவான் 12ஆம் பாவாதிபதியும் அதே இடத்துல போய் நிற்கிறாரு. அதே வீட்டில உங்களுக்கு பாத்தீங்கன்னா அஷ்டமாதிபதி சுக்கிரனும் உச்சம் பெற்று நிற்கிறார். அப்போ இந்த தொடர்பு உங்க வாழ்க்கையில மாபெரும் மாற்றங்கள் அடையக்கூடிய அற்புதமான மேன்மைகளை உண்டாக்கும். ஏன்னா துலாம் ராசி என்பவர்கள் நிறைய கடினமான பாதிப்புகளையும் பிரச்சனைகளையும் இழப்புகளையும் சந்திச்சு வந்திருக்கிறீங்க. எவ்வளவோ உழைச்சிங்க, பாடுபட்டீங்க, உண்மையை அறிந்தீங்க. ஆனா இங்க பார்த்தா உங்களுடைய உழைப்புக்கும் உண்மைக்கும் கிடைச்ச பரிசு மன உளைச்சல் மட்டும்தானா அப்படின்ற அளவுக்கு நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. இங்க நீங்க பட்ட பாடுக்கு எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கணும், ஆனா இங்க அதற்குரிய வளர்ச்சியே இல்லையே, ஏன் இப்படி இருக்கு அப்படின்ற அளவுக்கு குழப்பங்களோட நிற்கக்கூடிய நிலைமைக்கு இப்போ நீங்க ஆளாக்கிட்டீங்க. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா ஒரு ஜாதக அமைவுகளில் ஒரு சில விஷயங்களை கால்குலேஷன் பண்ணி பார்த்தோம்னா அதுல இந்த ஜாதக, அதாவது இந்த ராசியினுடைய அடிப்படையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ குறிப்பா அந்த குரு பகவானும் பரிமாற்றத்தில் இருக்கிறார். அப்போ ரொம்ப நாளா நமக்கு தீருமா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளியில வர முடியுமா அப்படின்னு நினைச்சு வருத்தத்தில் இருந்த உங்களுக்கு அதற்குரிய வழி பிறக்க போகுது, அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. 100% ஒரு சக்சஸ் அடையக்கூடிய ஒரு வழிகள் பிறக்கும், வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களை சார்ந்தவங்க, உங்களோட இருக்கிறவங்க புது நட்புகளால சில மாறுதல்கள், திடீர் ப்ராஜெக்டை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
துலாம் ராசி என்பவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சு பாடுபட்டு 99% ஒவ்வொரு வேலைகளையும் முடிச்சு சக்சஸ் அடைகிற நேரத்துல அது இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இழுத்து கொண்டு போய் இன்னைக்கு வரைக்கும் வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை, செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்பட்டு நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகள் சந்திச்சவங்க துலாம் ராசி என்பவர்கள். பட் இவ்வளவு கடின பாதிப்புகளையும் சந்திச்ச வந்து உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கக்கூடிய அளவுக்கு கிரகங்களுடைய பெயர்ச்சி எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. இந்த rahu கேது முதல் கொண்டு gurupeyarchi முதல் கொண்டு இதெல்லாம் அடுத்த காணொலியில உங்ககிட்ட நான் பேச போறேன். இது பெரிய லெவல்ல உங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல் கடை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல அமைவுகள் பிறக்க போகுது. அதுலயும் துலாம் ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் உச்சம் பெறுகிறார். கலைத்துறை, சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கு பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். ரொம்ப நாள் முயற்சிகள், ரொம்ப நாள் கனவு நிறைவேறும். ஒரு ஹை பொசிஷன்ல இருந்து திடீர் சரிவுகளையே சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. உங்களுக்கு திடீர்னு மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்புகள் பிறக்க போகுது. அதுலயும் துலாம் ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில டெக்ஸ்டைல்ஸ், ஜவுளி சம்பந்தப்பட்ட துறைகள், அதே போல இந்த அழகு சாதனங்கள் சார்ந்த துறை, பியூட்டி பார்லர், ஃபேன்சி ஸ்டோர், இந்த துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல சேஞ்ச், நல்ல ஒரு மாற்றங்கள் பிறக்கும். கடந்த காலகட்டங்களில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. அதனால கடன் நாளி ஆகக்கூடிய நிலைமைக்கெல்லாம் வந்துட்டீங்க. குடும்ப ரீதியில் இருக்கிறவங்களே உங்களை புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு பாதிப்புகளை கடந்து வந்து உங்களுக்கு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து எல்லாரும் உங்களை திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு அருமையான வாய்ப்புகள் உண்டாக்கக்கூடிய தருணமா இது இருக்க போகுது. மொத்தத்துல துலாம் ராசி அன்பர்களுடைய வாழ்க்கை சக்சஸ்ஃபுல்லான ஒரு காலகட்டமா இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த கிரகங்களுடைய சேர்க்கை ஒரு திருப்பங்கள் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக்க போகுது. அதுலயும் துலாம் ராசி அன்பர்கள் தெய்வ ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. நிறைய நல்ல விஷயங்களை முன்னாடி நின்று செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். சில சுபகாரியங்கள் முன்னோடியே நிற்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். ஏன்னா நீங்க பட்ட பாதிப்புகளால உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, மரியாதை டவுன் ஆயிடுமோ, குடுக்கல் வாங்கல் ரீதியில பிரச்சனைகளை சந்திச்சிருவோமோ அப்படின்ற அளவுக்கெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாகி படுத்த தூக்கம் இல்லாத அளவுக்கெல்லாம் சில சிக்கல்களை கடந்து வந்திருப்பீங்க. அது எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் கிடைக்கிற அளவுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். அதுலேயும் உங்களது வாழ்க்கையில பிள்ளைகளால தேவையில்லாத மன உளைச்சல்கள், மன பயத்தை கொடுக்கிற அளவுக்கு எல்லாமே உங்களுடைய எதிர்காலத்தை நினைச்சு வேதனைப்படக்கூடிய நிலைமைகள் இருந்திருக்கும். அதிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. மொத்தத்துல துலாம் ராசி என்பவர்களினுடைய வாழ்க்கையில தெய்வ அருளே கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. இதுல நீங்க செய்யக்கூடாத விஷயங்கள், மத்தவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது, மத்தவங்களை நம்பி நான் ஆச்சுன்னு சொல்றது, எதுவுமே சொல்றீங்கன்னா 10 தடவை யோசிச்சு மனசுக்கு சரின்னு பட்டா இறங்கி செய்யுங்க. இல்லைன்னா சைலண்டா ஒதுங்கிறது நல்லது. அதுலயும் வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளும் பூமி வாங்கக்கூடிய அமைவுகளும் துலாம் ராசி என்பவர்களுக்கு உண்டு. சுபகாரியங்கள், கல்யாணம், திருமணம் சார்ந்த விஷயங்களில் நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சுட்டீங்க. பட் இப்போ அதற்குரிய ஒரு நல்ல பாசிட்டிவ் வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அதுலயும் திருமணமாகி காரணமே இல்லாம டைவர்ஸ் ஆகக்கூடிய நிலைகளை சந்திச்சு இதிலிருந்து மீண்டு திருப்பங்கள் பிறக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. வெளிநாடு முயற்சிகள் அதற்குரிய வாய்ப்புகள் கிடைச்சா யோசிக்காம அதை பயன்படுத்தி அந்த முயற்சிகளை சக்சஸ்ஃபுல் அளிச்சு நல்ல ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. வெளிநாட்டில் இருக்கிறவங்க நல்ல மேன்மை அடைய வேண்டிய நீங்க உங்களுக்கு மேல வேலை செய்யறவங்களாலையும் உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களாலையும் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைகள்லாம் ஆளா இருந்திருப்பீங்க. கண்டிப்பா அதிலிருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலமா இது இருக்க போகுது. மொத்தத்துல உங்களது முயற்சிகள் பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது.